நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முய்சு வந்து மாலத்தீவினுடைய பிரசிடென்ட் முய்சு வந்து எப்படியாவது இந்திய படைகளை வந்துட்டு முழுசா வெளியேற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு முயற்சிகள்லாம் வந்துட்டு பண்ணாரு. கடைசியில் யாருக்கு ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. இப்போ முய்சுனுடைய முக்கியமான ஒரு எலெக்ஷன் கேம்பெயினா என்ன இருந்தது அப்படின்னா, இந்தியாவினுடைய ட்ரூப்ஸ் மால்தீவ்ஸ்ல இருக்கிறவங்க வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து தேர்தலில் பிரச்சாரம் பண்ணாரு. இப்பயும் வந்துட்டு அதை தான் சொல்லிட்டு இருக்கிறார், வாக்குறுதியை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த விஷயம் சம்பந்தமா இரு நாடுகளும் ஒரு முக்கியமான முடிவை வந்து எடுத்திருக்கிறாங்க. இனிஷியலா மால்தீவ்ஸ் வந்துட்டு நம்மளை விரட்டினாங்க, பயங்கரமா விரட்டினாங்க. விரட்டினாங்கன்னா பேச்சுவார்த்தைக்கு இந்த மாதிரி படைகளை வந்துட்டு பின்வாங்குங்க பின்வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணாங்க. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வந்துட்டு நீங்கள் படைகளை பின்வாங்கணும் அப்படின்லாம் வந்துட்டு சொன்னாங்க. அதுக்கடுத்து வந்து பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சது. ஜனவரி பதினாலாம் தேதி வந்து முதல் கட்ட பேச்சுவார்த்தை இந்த விவகாரம் சம்பந்தமா மால்தீவ்ஸ்ல வந்துட்டு நடந்தது. ஸோ அப்போ வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை தெளிவாக சொல்லிட்டோம், இதெல்லாம் இம்மீடியட்டாலாம் முடிவு எடுக்க முடியாது, நிறைய இது சம்மந்தமாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டோம். இப்போ செகண்ட் ரவுண்ட் ஆஃப் டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நியூ டெல்லியில் வந்துட்டு நடந்திருக்கு நண்பர்களே. ஸோ நேற்று இந்த மீட்டிங் முடிஞ்சதற்கு அப்புறம் இரு நாடுகளுமே அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாங்க, அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்தியன் ட்ரூப்ஸ் மால்தீவ்ஸ்ல இருக்கிறது சம்பந்தமாகவும் வருங்காலம் வருங்கால ஆப்ரேஷன்ஸ் வந்துட்டு எப்படி இருக்கும் அது சம்பந்தமாகவும் ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்துட்டு நான் சொல்றேன். என்ன நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி சொல்லியிருக்கிறாங்கன்னா, நம்மளோட ஹெலிகாப்டர், ரெண்டு ஹெலிகாப்டர், அப்புறம் வந்து ஒரு டார்னியர் ஏர்கிராஃப்ட் வந்து மால்தீவ்ஸ்ல வந்துட்டு இருக்கு. இது வந்து சர்வேலன்ஸ் ஆப்ரேஷன்ல ஈடுபட்டு வந்துட்டு இருக்கு. ஏகப்பட்ட ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ்ல மீட்பு பணிகள்ல இந்த ஹெலிகாப்டர்ஸும் ஏர்கிராஃப்ட்டும் வந்துட்டு ஈடுபட்டு இருக்கு. ஸோ இதனுடைய ஆப்ரேஷன்ஸ் மால்தீவ்ஸ்ல கண்டினியூஸா நடைபெறும். இதை வந்து நம்ம திருப்பி எடுத்துக்க போறது கிடையாது, நம்மளுடைய பிரசன்ஸ் மால்தீவ்ஸ்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி சொல்லிட்டாங்க. படைகளை நம்ம வித்ட்ரா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்த விஷயத்தையும் ஸ்டேட்மெண்ட்ல வெளியிடலை. அடுத்து மால்தீவ்ஸ் வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய படைகள் வந்து ரீப்ளேஸ் செய்யப்படும், ட்ரூப்ஸ் will be replaced அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவினுடைய படைகளை வந்து இந்தியா படைகளை பின்வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க சொல்லலை. ஸோ இப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்தியன் ட்ரூப்ஸ் வந்து இந்தியாவுக்கு வருவாங்க. அவங்களுக்கு பதிலாக நம்ம வந்து ரிட்டையர்டு மிலிட்ரி பர்சனல்ஸ், எக்ஸ் சர்வீஸ்மென்ஸை அதை ஆப்ரேட் பண்ணுவதற்கு நம்ம அனுப்பிச்சி வைப்போம் அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. உங்களுக்கு வந்து அஃபீஷியலாக இப்போ சர்வீஸில் இருக்கக்கூடிய இந்தியன் ட்ரூப்ஸ் இருக்கிறதான பிரச்சனை, அதை ஆப்ரேட் பண்ணுவதற்கு நாங்கள் எக்ஸ் இந்தியன் நேவி பைலட்ஸையோ இல்லை எக்ஸ் சர்வீஸ்மென்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாத்தையும் வந்துட்டு நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா சொல்லி இருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கு வந்துட்டு மால்தீவ்ஸ் ஓகே சொல்லியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களால முழுசாக இந்தியா வந்து நிராகரிக்க முடியலை. இப்போ மால்தீவ்ஸில் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு இந்தியன் மிலிட்ரி பர்சனல்ஸ் வந்துட்டு இருக்கிறாங்க. இன்ஜினியர்ஸ், பைலட்ஸ், அப்புறம் வந்து இந்தியன் நேவியை சேர்ந்தவங்க, ஸோ மெடிக்ஸ், ஸோ இந்த மாதிரி எண்பத்தெட்டு பேர் வந்துட்டு இருக்கிறாங்க.
இது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூணு பிளாட்ஃபார்மில் வந்துட்டு ஒர்க் பண்ணுறாங்க. மூணு ஏவியேஷன் பிளாட்ஃபார்ம் வந்துட்டு இருக்குங்க. நம்மளுடைய ஹெலிகாப்டரையும் ஏர்கிராஃப்டையும் ஆப்ரேட் பண்ணுவ ஏர்கிராஃப்டையும் ஆப்ரேட் பண்ணுவதற்கு மூணு பிளாட்ஃபார்ம்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மூணு இடங்கள்ல வந்துட்டு இவங்க பிரித்து டெப்ளாய் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்போ மால்தீவ்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மார்ச் பத்தாம் தேதி ஒரு பேட்ச் வந்துட்டு இந்தியா வந்துருவாங்க. அடுத்து மே பத்தாம் தேதி வந்துட்டு இன்னொரு பேட்ச் வந்துட்டு இந்தியா வந்துருவாங்க. அவங்களுக்கு பதிலாக அவங்களுக்கு பதிலாக வேற ஒரு சிலர் இதை ஆப்ரேட் பண்ணுவதற்கு வந்துட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி மால்தீவ்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது சம்பந்தமான விரிவான செய்திகள் இனிமேல் வரப்போகிற நாட்களில் வந்துட்டு வரும் நண்பர்களே. நம்மளுடைய அசட்ஸ் வந்துட்டு மால்தீவ்ஸில் கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கோம். நம்ம வந்து கண்டினியூஸ் சர்வேலன்ஸ் ஆப்ரேஷன் வந்துட்டு ஈடுபடுவோம். சீனா வந்து எப்படியாவது இந்தியாவை வெளியேற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. இல்லை, we will be வாட்சிங், பிக் பாஸ்ல சொல்கிற மாதிரி we will be வாட்சிங். ஸோ அதான் வந்துட்டு நான் சொல்லணும். இப்போ ஒரு சிலர் யோசிக்கலாம், நம்ம ஏன் அவங்க இடத்துல இருக்கணும், நம்ம ஏன் அவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் கேட்டுக்கிட்டதுனால தான் நம்ம மால்தீவ்ஸ் கிட்ட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்துட்டு நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் செலவு பண்ணியிருக்கிறோம். இமீடியட்டாக நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்னா அது வந்துட்டு ஒத்துக்க முடியாது. அதுவும் சீனாவுக்கு இடமளிக்கணும் அப்படின்றதற்காக ஒருத்தர் தன்னுடைய அந்த ஒரு பர்சனல் அஜெண்டாவை நிறைவேற்றிக்கிறதற்காகலாம் வந்துட்டு நம்ம போக முடியாது நண்பர்களே. சரி, இப்போ நான் அடுத்த ரொம்ப ஒரு முக்கியமான செய்திக்கு வந்துட்டு வர்றேன். நான் ஆல்ரெடி வீடியோவில் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தேன், இந்தியன் நேவியினுடைய டெப்ளாய்மெண்ட் அரேபியன் சீல மிகப்பெரிய லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ நம்மளோட minister of state for defence Ajay Bhatt அவர்கள் வந்து பார்லிமெண்ட்ல என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, கடந்த சில வாரங்களில் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான கப்பல்களை நம்ம ப்ராப் பண்ணியிருக்கிறோம், கண்காணிச்சிருக்கிறோம். அதை வந்து எவனாவது கடத்திட்டு போறானா, அந்த கப்பல் ஏதாவது இல்லீகல் ஆக்டிவிட்டி வந்துட்டு நடக்குதா, அது என்ன கப்பல் அப்படின்னு வந்துட்டு நம்ம வந்து ப்ராப் பண்ணியிருக்கிறோம், வாட்ச் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆப்பிரிக்காவினுடைய அந்த ஹார்ன்ல அந்த ஜிபோட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அந்த ஒரு சின்ன ஒரு கண்ட்ரி இருக்குது. ஸோ அந்த இடத்துல, அப்புறம் சொமாலியாவினுடைய ஈஸ்ட் கோஸ்டில் கல்ஃப் ஆஃப் ஏடன் பகுதியில் நம்மளுடைய டெப்ளாய்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். இந்தியன் நேவியினுடைய பிரசன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வரைக்கும் இரண்டு போர்க்கப்பல் தான் நம்ம வந்து அந்த பகுதியில் டெப்ளாய் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது பன்னெண்டா வந்து அதிகரிச்சிருக்கு. ஸோ நம்மளுடைய டெப்ளாய்மெண்ட் அதிகமானதுனால யாருக்கு ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சொமாலிய கடற்கொள்ளையர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே நிறையா பைரசி அட்டம்ப்டை வந்துட்டு நம்ம தடுத்து நிறுத்தினோம். இப்போ நேற்று ஒரு சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய ஐஎன்எஸ் சாரதா போர்க்கப்பல் வந்து நேற்று ஒரு ஹைஜாக்கிங் அட்டம்ப்டை வந்து தடுத்து நிறுத்தியிருக்கு. சொமாலிய கடற்கொள்ளையர்கள் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரானினுடைய ஒரு மீன்பிடி கப்பலை வந்து சிறைபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம இப்போ மீட் எடுத்திருக்கிறோம். நம்மளுடைய ஹெலிகாப்டரையும் வந்துட்டு இந்த விஷயத்துல இந்த சம்பவத்தில் வந்துட்டு நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம். ஸோ சொமாலிய கடற்கொள்ளையர்கள் யாரை பெரிய அளவுக்கு வஞ்சித்து வந்துட்டு இருப்பாங்க அப்படின்னா நம்மளை தான். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எம்வி லிலா அப்படின்ற ஒரு பெரிய ஷிப்பை வந்துட்டு நம்ம மீட் எடுத்தோம். அதற்கடுத்து இப்போ ரீசெண்டாக ஸ்ரீலங்காவினுடைய ஒரு வெசலை வந்துட்டு நம்ம மீட் எடுத்தோம். அதற்கு முன்னாடி ஈரானினுடைய ஒரு மீன்பிடி கப்பலை வந்துட்டு நம்ம மீட் எடுத்தோம். எனக்கு தெரிஞ்சு நாலு முறை வந்து இப்போ ரீசெண்டாக கடந்த ரெண்டு மூணு வாரத்தில் நாலு முறை வந்து நம்ம ஆன்டி பைரசி ஆப்ரேஷனில் பெரிய அளவுக்கு வந்துட்டு நம்ம ஈடுபட்டிருக்கிறோம். இப்போ பாகிஸ்தானை சேர்ந்த க்ரூ மெம்பர்ஸை கூட இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த ஹைஜாக்கிங் அட்டம்ப்டில் வந்துட்டு நம்ம ரெஸ்கியூ பண்ணோம். ஸோ அப்படி இந்தியன் நேவியினுடைய அந்த ஆட்டம் அப்படின்றது இதெல்லாம் வந்து நம்ம கண் முன்னாடியே வந்துட்டு நடக்குது. இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுல உண்மையிலே ரொம்ப பெருமைப்படணும் நண்பர்களே. இப்போ நேற்று வீடியோவில் கூட வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன், ப்ரிடேட்டர் ட்ரோன்ஸ் வந்துட்டு நம்ம வாங்க போகிறோம், அமெரிக்கா வந்து ஃபைனல் அப்ரூவல் வந்துட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்தால் நம்மளுடைய சர்வேலன்ஸ் அப்படின்றது இன்னமும் ரொம்பவே வந்துட்டு அதிகமாகும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நெட் செக்யூரிட்டி ப்ரொவைடராக இருக்கக்கூடிய இந்தியாவை புறக்கணிச்சிட்டு நம்மளை ஒதுக்கி வச்சுட்டு சைனாவுக்கு இடம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு முய்சு. சரி, இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினேழாம் தேதி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்துட்டு பண்ண போகிறாங்க. வாயு சக்தி அப்படின்ற ஒரு பெரிய பவர் டெமான்ஸ்ட்ரேஷன் வந்துட்டு பண்ண போகிறாங்க. அதாவது பொக்ரானில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ஃபயர் பண்ணுவாங்க. மிகப்பெரிய லெவலில் கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது டன் பாம்ஸை வந்துட்டு ட்ரா பண்ண போகிறாங்க. நம்மளுடைய ஃபயர் பவர், இந்தியன் ஏர்ஃபோர்ஸினுடைய ஃபயர் பவர் என்ன அப்படின்றத காட்டுறதுக்காக ஒரு குறிப்பிட்ட பகுதியில். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏர் டு கிரவுண்ட் மிசைல்ஸ், அப்புறம் வந்து ப்ரிசிஷன் கைடட் அம்யூனிஷன்ஸ், அப்புறம் வந்து பாம்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட அம்யூனிஷன் வந்து ட்ரா பண்ண போகிறோம். ஸோ அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் வந்துட்டு ஆகும். ஸோ அப்படி நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து ஒரு பவர் ப்ரொஜெக்ஷன் வந்துட்டு பண்ணுறாங்க. ஸோ இந்த வாயு சக்தி வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு மூணு வருஷத்துக்கும் ஒரு முறை இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்துட்டு பண்ணுவாங்க. ஸோ இந்த வாயு சக்தியில் வந்து முதல் முறையாக Rafale fighter jet, Prachand helicopter, அப்புறம் வந்து அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வாயு சக்தி முடிஞ்சதற்கு அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏப்ரல் மாதம் ஒரு மிகப்பெரிய மிலிட்ரி ட்ரில்லான ஏர் எக்ஸசைஸான ககன் சக்தி வந்துட்டு நடக்க போகுது. ஸோ இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சில நாட்களுக்கு வந்துட்டு நடக்கும். இந்த ககன் சக்தியில் வந்துட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு போர் சூழலில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் எப்படி செயல்படணுமோ அப்படி வந்து ஓவரால் நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து ரொம்ப அலர்ட்டாக ரியல் சுச்சுவேஷன் போகிறப்ப என்ன நடக்குதோ அந்த விஷயத்தை வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் இருந்து அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட்ஸ்லேருந்து ஒட்டு மொத்தமாக நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய அத்தனை ஸ்குவாட்ரனும் வந்து இந்த போர் சூழலில் செயல்படுற மாதிரி வந்துட்டு செயல்படுவாங்க நண்பர்களே. அதற்கடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆகஸ்ட் மாதம் தரங் சக்தி அப்படின்ற ஒரு மல்டிலேட்ரல் ஏர் எக்ஸசைஸ் வந்துட்டு நடக்க போகுது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா U S, France, Australia, Japan, United Arab Emirates வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அது வந்து ஜோத்பூரில் வந்துட்டு நடக்க போகுது. ஸோ இது எல்லாமே வெவ்வேறு ஆண்டுகள் தான் வந்துட்டு நடக்கும். ஆனால் இது எல்லாத்தையுமே ஒரே வருஷத்தில் வந்துட்டு நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து இப்போ இந்த வருஷம் வந்து நடத்த போகிறாங்க. முக்கியமாக இது வந்து சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய மெசேஜாக வந்துட்டு இருக்கும், நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸினுடைய பவர் வந்துட்டு நம்ம காட்டுறது. சரி, இப்போது இறுதியாக ஒரு முக்கியமான செய்தியோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். என்ன அப்படின்னா அமெரிக்கா வந்து ஈரானினுடைய அந்த ப்ராக்சிஸ் மேலே தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. நேற்று இரவு வந்துட்டு நடத்தி இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பதினெட்டு ஈரான் ஆதரவு மிலிட்டன்ஸ் கொல்லப்பட்டதாக செய்திகள் வந்து வந்திருக்கிறது நண்பர்களே. கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சு டார்கெட்ஸை வந்துட்டு அமெரிக்கா அடித்ததாக செய்திகள் வந்திருக்கு. அமெரிக்காவினுடைய பாமர்ஸும் வந்துட்டு இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த செய்தி வந்து எல்லாருமே வித்தியாசமாக அணுகுறாங்க. என்ன அப்படின்னா, இந்த அட்டாக்குக்கு முன்னாடியே ஒரு வாரமாக அமெரிக்கா வந்துட்டு நாங்கள் அடிக்க போகிறோம் அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய பேர் என்ன டவுட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஈரானை வந்து முன்னாடியே அந்த இடத்த விட்டு கிளம்ப வச்சுட்டு பதற்றத்தை தணிக்கும் விதத்தில் சொல்லிட்டு வந்து அமெரிக்கா அந்த விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் பெருசாக வந்து ஒன்றும் சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஈரான் இதற்கு பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, அமெரிக்கா வந்து விஷயம் எஸ்கலேட் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அதனால தான் முன்னாடியே பல முறை வந்துட்டு சொல்லிட்டு தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. அந்த பகுதிகளில் இருந்து முக்கியமான ஈரானியன் சர்வீஸ் மென்ஸ் வந்துட்டு நிறைய பேர் கிளம்பிட்டாங்க, சேஃபான இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு சொல்கிறாங்க. நிறையா முக்கியமான அமெரிக்கன் செனேட்டர்ஸே வந்துட்டு இந்த அட்டாக் வந்து விமர்சிச்சிருக்கிறாங்க. அவன் வந்து தாக்குதல் நடத்தி ஒரு வாரம் ஆச்சு, அதற்கப்புறம் நீ பல முறை சொல்லிட்டு போயிட்டு அங்கே தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிற அப்படின்னு சொல்லி எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்க. இதற்கு என்ன பதில் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். அமெரிக்காவும் இந்த பிரச்சனை பெருசாகணும்னு நினைக்கல, ஈரானும் இந்த பிரச்சனை பெருசாகணும்னு நினைக்கல. விஷயம் வந்துட்டு அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இஸ்ரேலும் ஹமாஸும் தான் வந்துட்டு பிரச்சனை பெருசாகணும்னு நினைக்கிறாங்க. குறிப்பாக ஹமாஸ் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, காசா ஸ்ட்ரிப்பை நாங்கள் தாங்க கண்ட்ரோல் பண்ணுவோம், பவரை விட்டு கொடுக்கவே முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை இஸ்ரேல் ஏற்றுக்க போவதே வந்துட்டு கிடையாது. ஸோ அதனால அங்கே பிரச்சனை அப்படின்றது தற்போதைக்கு முடிய போவது கிடையாது. ஸோ அதனால ரெட் சீல மற்ற பகுதிகளில் ஒரு ரீஜினல் கான்ஃப்ளிக்டாக வந்துட்டு இதை மாற்றுவது அப்படின்றது ஏற்றுக்கொள்ள முடியாதது. பாருங்க, ரெட் சீல நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைனால இஸ்ரேலுக்கு எந்த வித பாதிப்பும் வந்துட்டு கிடையாது. இஸ்ரேல் ரொம்ப தெளிவாக வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான அந்த ஷிப்மெண்ட்ஸ் எல்லாமே வேற பகுதியிலிருந்து வருது, இல்லாட்டி கல்ஃப் சைட்லேருந்து வர்றது வந்துட்டு நிலமார்க்கமாக வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ இதனால் பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா கத்தார், ஈஜிப்ட் போன்ற இஸ்லாமிய நாடுகள் தான் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க. அப்புறம் இந்தியா போன்ற டெவலப்பிங் கண்ட்ரீஸ் நம்ம தான் வந்துட்டு பாதிப்படைகிறோம். ஸோ அதனால் இது எல்லாருமே வந்துட்டு புரிஞ்சுக்கணும். அமெரிக்காவும் வந்து சுச்சுவேஷனை டீஸ்கலேட் பண்ணணும், ஈரானும் வந்து கொஞ்சம் சென்சிபிளாக வந்துட்டு செயல்படணும். சைனா ரஷ்யாவினுடைய அறிவுறுத்தலின் பேரில் இங்கே ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க செய்யக்கூடாது. நம்மளுக்கு நிறையா வேலைகள் இருக்குது. இந்த மிடில் ஈஸ்ட் எக்கானமிக் காரிடார்லாம் வந்துட்டு செயல்படணும். ஸோ அதற்கு வந்து சுச்சுவேஷன் நார்மலாக மாறணும். சரியா? ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் வந்துட்டு நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. இந்தியா மாலத்தீவு இடையில ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த மீட்டிங் வந்து மால்தீவ்ஸில் நடக்க போகுது. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையிலே ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஆனால் அடுத்த ஒரு மீட்டிங் வந்து மால்தீவ்ஸில் வந்துட்டு நடக்க போகுது. இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து தெரிய வரும். அதையும் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.